ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமும் பெரும் கருணையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க ரமலான் மாதத்துடைய இரவு தொழுகையை நிறைவேற்றியவர்களாக ஒரு சிறிய உரையை கேட்பதற்காக நாமெல்லாம் அமர்ந்திருக்கிறோம். மூமின்களாகிய இருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹ்விடம் மிகப்பெரிய ஒரு மதிப்பை ஏற்படுத்தும் விதமாக நமது வணக்க வழிபாடுகள் அமைய வேண்டும். அந்த வணக்க வழிபாடுகள் எல்லாம் இறை நம்பிக்கையுடனும் இறை அச்சத்துடனும் இருக்க வேண்டும் என்று மார்க்கம் விரும்புகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யார் உறுதியான நம்பிக்கையுடன் நன்மையை எதிர்பார்த்து நின்று வணங்குகிறார்களோ அவர்களுடைய முன் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் நமது பாவங்களை மன்னிக்கப்படவும் நமது மறுமை வாழ்க்கை என்பது பிரகாசமான ஒரு இடத்துக்கு வருவதற்காகவும் நாம் இந்த வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு வருகிறோம். நமது வணக்க வழிபாடுகளுடைய அந்த கோரிக்கையை அல்லாஹ் ஏற்பானாக என்ற ஒரு பிரார்த்தனையுடன் இன்றைய செய்தி என்னவென்று சொன்னால், ஒரு மூமினுடைய வாழ்க்கை என்பது மறுமையை அடிப்படையாக கொண்டது. இறை நம்பிக்கை கொண்ட மக்கள் என்பது மறுமையில் முடிவில்லாத ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்துவதற்காக, முடிவில்லாத அந்த வாழ்க்கையில் நம்ம இன்பங்கள் அனுபவிப்பதற்காக அடிப்படையாக நமது ஈமானை நாம் கொண்டிருக்கிறோம். இந்த ஈமானிலே எப்போதும் சமரசம் இல்லாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். பல்வேறு விதமான கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இந்த உலகத்தில் நாம் மிகப்பெரிய அளவுக்கு கஷ்டப்படும் போதெல்லாம் கூட அந்த ஈமானை பாதிக்கும் விஷயமாக இருக்குமேயானால் அதில் நாம் சுதாரித்து கொண்டு ஈமானை பலப்படுத்தக்கூடிய ஒருவராக இருக்க வேண்டும். அந்த சிந்தனை என்பது நமக்கு எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒருவர் மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய ஈமானை அடிப்படையாக வைத்துதான் அந்த மறுமை வாழ்க்கை என்பது இருக்கிறது என்பதெல்லாம் நம்ம தெரிந்துதான் வைத்திருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லா பாவங்களையும் மன்னித்தாலும் கூட இணை வைப்பு என்கின்ற அந்த பாவத்தை மன்னிக்கவே மாட்டான் என்று திருமறை குர்ஆன்ல நமக்கு கவனப்படுத்தி இருக்கிறான். தனக்கு இணை கற்பிப்பதை அல்லாஹ் மன்னிப்பதே கிடையாது. அதற்கு கீழ்நிலையில் உள்ள பாவத்தை தான் தான் நாடியவர்களுக்கு மன்னிக்கிறான் என்ற ஒரு செய்தியை திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அந்த அடிப்படையில் எந்த நிலையிலையும் நம்மிடம் இணை வைப்புகள் வந்துவிடக்கூடாது. பல்வேறு விதமான கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இருந்தாலும் கூட எனது ஈமானை பாதுகாப்பதில் ரொம்ப உறுதியாக நான் இருந்து கொள்வேன் என்ற ஒரு சிந்தனையோடு நமது செயல்பாடு அமையுமானால் அது நமக்கு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை மறுமையில் பெற்றுத்தரும் என்பதில் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையை ஏற்படுத்துவதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பல்வேறு விதமான உதாரணங்களை நமக்கு சொல்லி காட்டுகிறான். சில மாடல்களை, முன்னுதாரணங்களை, சில இப்படி இவங்கள மாதிரி இருங்க அப்படின்னு சொல்லி சில நபர்களையும் கூட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு எடுத்து காட்டுகிறான். அவர்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர்கள் ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அவர்கள். அவர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு மகாராணியாக இருந்தார்கள். அந்த மகாராணியாக இருக்கக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் உள்ள எல்லா இன்பங்களையும் அனுபவிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த உலகத்தில் நாம் பாவம் செய்வதற்கு அல்லது ஈமானிய குறைபாடு இருப்பதற்கு மிகப்பெரிய ஒரு காரணம் நமக்கு எதுவாக இருக்கிறது என்று சொன்னால் இந்த உலகத்துடைய எதிர்பார்ப்புகள் தான். உலகத்துடைய கவர்ச்சிகரமான விஷயங்கள் நமக்கு வேண்டும் என்ற அடிப்படையில் நாம் பல்வேறு விதமான காரியங்களுக்கு ஆட்படுகிறோம். அதனால் நமது ஈமானில் கூட சில நேரத்தில் குறைபாடு ஏற்படுகிறது, பாவங்களை செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். அப்போ மூமின்களுடைய மாடலாக இருக்கக்கூடிய ஆசியா அவர்கள் ஒரு மகாராணியாக இருக்கிறார்கள். ஃபிரௌன் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ராஜா என்று எல்லாரும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அவனை கடவுள் என்கின்ற ஒரு நிலையை தான் நம்ம ஏற்றுக்கொள்ளவில்லை. அவன் சொல்கிறான், நான் தான் உங்களுடைய கடவுள், மிகப்பெரிய கடவுள். அதைத்தான் நம்ம விமர்சனம் பண்ணிக்கிறோமே தவிர அவன் ராஜா என்கின்றதை யாரும் விமர்சனம் பண்ணவே இல்லை. அப்போ மிகப்பெரிய ஒரு ராஜாவாக இருக்கக்கூடிய அது அவர்களுடைய மனைவியாக இருக்கக்கூடியவர்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு அந்தஸ்து இருக்கும், இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய ஒரு நல்ல வாழ்க்கையை அனுபவித்து கொண்டு இருப்பார்கள், அதிகாரங்கள் அவர்களுக்கு எந்த அளவுக்கு இருந்திருக்கும். அப்போ அப்பேற்பட்ட ஒரு மகாராணியாக வலம் வரக்கூடிய அந்த ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அவர்கள் இந்த ஃபிரௌன் என்று சொல்லக்கூடிய அந்த கடவுள் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. தனது கணவன் தான் மிகப்பெரிய ராஜாவாக இருக்கிறான், இருந்தாலும் அவனுடைய அந்த கடவுள் கொள்கை என்பது தப்பாக இருக்கிறது. அவன் கடவுள்லாம் கிடையாது, அவன் சாதாரண மனுஷன், மனுஷனுக்குள்ள எல்லா பலவீனங்களும் அவனுக்கு இருக்கிறது என்று அவனுடைய மனைவி தெரிந்து வைத்திருக்கிறார்கள். என்னதான் ராஜாவாக இருந்தாலும் ராஜாவுக்குண்டான ஒரு அதிகாரம்தான் அவனுக்கு இருக்குமே தவிர கடவுளுக்கு உண்டான ஒரு அதிகாரம் அவனுக்கு இருக்குமா? நிச்சயமாக இல்லை. இதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று உளப்பூர்வமாக மட்டுமல்ல பகிரங்கப்படுத்தி சொல்கிறார்கள். ஃபிரௌனுடைய அந்த கடவுள் கொள்கையை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதை பகிரங்கப்படுத்தி சொல்லும்போது அதனால் அவர்கள் துன்பத்துக்கு ஆளாகிறார்கள், ஃபிரௌனுடைய புறக்கணிப்புக்கு ஆளாகிறார்கள். எந்த அளவுக்கு அவன் ஃபிரௌன் அவர்களை புறக்கணிக்கிறான் என்று சொன்னால் அவர்களை சித்திரவதை செய்யக்கூடிய அளவுக்கு புறக்கணிக்கிறான். ஒரு மகாராணியாக இருந்தவர்களை சித்திரவதை செய்யக்கூடிய அளவுக்கு புறக்கணிக்கக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம பார்க்கிறோம். இதை நம்ம எங்கேருந்து எடுக்கிறோம் என்று சொன்னால் திருமறை குரான்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதை சொல்லி காட்டுகிறான். அவர்கள் ஒரு பிரார்த்தனை செய்கிறார்கள். என்ன பிரார்த்தனை என்று சொன்னால், என் இறைவா, சொர்க்கத்தில் உன்னிடம் எனக்கு ஒரு வீட்டை எழுப்புவாயாக, ஃபிரௌனிடமிருந்தும் அவனுடைய சித்திரவதையிலிருந்து என்னை நீ காப்பாயாக, அநீத கூட்டத்திலிருந்து என்னை காப்பாயாக என்று அவங்க ஒரு பிரார்த்தனை செய்கிறாங்க. அப்போ இந்த அளவுக்கு ஒரு சித்திரவதைக்கு ஆளாகிறதுக்கு காரணம் ஃபிரௌனுடைய அந்த கடவுள் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாததுதான் காரணமாக இருக்கிறது. அப்போ இந்த அம்மையாருடைய மறுமை வாழ்க்கை நிச்சயமாக பிரகாசமாக இருக்கும் என்பதை அவங்களுடைய பிரார்த்தனையிலிருந்து நம்ம விளங்கிக் கொள்கிறோம். அந்த அம்மையாரை தான் மூமின்களுக்கு உதாரணமாக, முன்னுதாரணமாக, மாடலாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்குகிறான். அப்போ இந்த நம்பிக்கை நமக்கு எல்லா நேரத்திலும் இருக்க வேண்டும். அல்லாஹ்வை வணங்கக்கூடிய நாம், புனிதமிக்க ரமலானில் நன்மையை எதிர்பார்த்து நின்று வணங்கக்கூடிய நாம் மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் முக்கியமான இலக்காக வைத்து நாம் செயல்படும் போது நமது கொள்கையை பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்மை என்பது எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். உலக கவர்ச்சிகளுக்கு, ஆசைகளுக்கு, அதிகாரங்களுக்கு, அதில் பல்வேறு விதமான ஒரு சலசலப்புக்கெல்லாம் நாம் மயங்கி நமது பாதையை மாற்றிக்கொள்ளாமல் இறையச்சம் உடைய ஒரு நன்மையான காரியங்களை செய்யக்கூடிய மக்களாக, இணை வைப்பு இல்லாத, இணை வைப்பு எந்த விதத்திலும் நம்மிடம் கலந்துவிட முடியாத ஒரு நபராக அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு பெற்ற நபராக, அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யக்கூடிய மக்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் நமது மறுமை வாழ்க்கைக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. அதற்கு மாடலாகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அவர்களை ஆக்கியிருக்கிறான். அவர்களுடைய அந்த நிலையை மனதில் வைத்துக்கொண்டு இந்த உலகத்தில் நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை நாம் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உலகத்துடைய எல்லா காரியங்களும் நமக்கு ஆகுமானதாக இருந்தாலும் தடுக்கப்பட்டவர்கள் நிறைய இருக்கிறது. அந்த தடுக்கப்பட்ட விஷயங்களை நாம் செய்யக்கூடாது. செய்வதன் மூலமாக இறைவனுடைய கோபத்திற்கும் நம்ம அந்த பாவத்துக்கும் ஆளாகக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் ஏற்பட்டுவிடும். அதற்கு சிறந்த ஒரு உதாரணமாக ஆசியா அம்மையார் இருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த உதாரணத்தை மனதில் வைத்துக்கொண்டு செயலாற்றக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்கின்ற அந்த முதல் நாள் உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.